அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகையுடைய பொருட்பாலிலே அரசியல் என்ற தொகுதியில் அங்கவியல் என்பதன் கீழ் 83வது அதிகாரம் கூடா நட்பு. முதலில் நட்பின் பெருமையை பற்றி கூறிய வள்ளுவர் தீ நட்பை பற்றி போன அதிகாரத்திலே குறிப்பிட்டார். இப்பொழுது கூடா நட்பு, அதாவது சேரக்கூடாத நட்பு, தீ நட்பை பற்றி ரொம்ப அழகாக சென்ற அதிகாரத்தில் சொன்ன வள்ளுவர் கூடா நட்பு என்பதை பற்றி என்ன சொல்லுகிறார் என்பதை காண்போம். சீலிடங்கானின் ஏறிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. உள்ளத்தால் நெருக்கமில்லாமல் பழகுகிறவரது நட்பானது நம்மை அழிப்பதற்கான இடம் கண்டால் எரிவதற்கு மறைந்துள்ள பட்டடை போன்றது ஆகும். இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். தம் இனத்தார் போலவே உறவு காட்டி உள்ளத்திலே நம் இனம் அல்லாத கீழோரின் நட்பானது விலைமகளிர் மனம் போல பெறுகின்ற பயனுக்கு தகுந்தபடி மாறிவிடும். இது கொஞ்சம் கடுமையாகவே சொல்கிறார். எப்படின்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமானவன் மாதிரி நம்மகிட்ட பழகிவிட்டு உள்ளத்திலே வேற எண்ணம் வைத்திருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், விலைமகளிர் எப்படி ஒருவனை விட்டு இன்னொருவனை எவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொண்டு இவனை உதறி தள்ளிவிடுவார்களோ அது மாதிரி நம்முடைய நட்பை உதறி தள்ளிவிட்டு நம்மை விட பலன் உள்ளவன் யாராவது ஒருத்தர் இருந்தாலும் நம்ம நட்பை உதறி தள்ள தயங்க மாட்டார்கள் என்பதற்காக கடுமையான வார்த்தையாக சொல்றார். பல நல்ல கற்றற கடைத்தும் மனநல்லா ஆகுதல மாணார்க்கு அரிது. பலவான நல்ல அறநூல்களை எல்லாம் கற்றிருந்தாலும் தம் மனத்திலே நல்ல பண்பினர் ஆகுதல் என்பது பெருந்தன்மை பண்பு இல்லாதவர்க்கு அரிய செயலாகும்.
முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்திலே இனிமை தோன்ற சிரித்து பேசின போதும் அகத்திலே துன்பத்தையே நினைக்கும் வஞ்சகரின் உறவினை விளையும் தீமைக்கு அஞ்சி விட்டு விட வேண்டும். அதாவது முகத்துக்கு நேரம் நல்லா பேசி கொண்டிருப்பவர்கள் அகத்தில் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர்களை நாம் இனம் கண்டு கொண்டு விட்டால் உடனே அவர்களை உதறிவிட வேண்டும். மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேரற்பால் தன்று. மனத்தாலே நம்மோடு நெருக்கம் இல்லாதவரை எந்த ஒரு வகையாலும் அவர் சொல்லினால் மட்டுமே நல்ல நண்பராக தெரிந்து கொள்ளக்கூடாது. நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நம்மிடம் பேசும்போது நமக்கு நண்பரைப் போலவே நல்ல பேச்சுக்களை சொன்னாலும் நம்மோடு ஒட்டாதவரின் வஞ்சகத்தை விரைவிலேயே அறிந்து விடலாம். இது ரொம்ப இதாக சொல்றார். எனக்கே இந்த போன குரலில் சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எப்படி வாயினால் நல்லா பேசிக்கொண்டு மனத்தில் நமக்கு நேர் மாறான எண்ணம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு எப்படி தெரியும் அவர் மனசில் உள்ளது? அதுக்கு தான் வள்ளுவர் இந்த குரலில் விட சொல்றார். நட்டார் போல நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். நம்மிடம் பேசும்போது நன்றாக இருந்துவிட்டு அவர் மனத்தில் நம்ம பற்றி நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் வேற ஏதாவது இருந்தால் நிச்சயமாக நமக்கு அது காட்டி கொடுத்து விடும். அதாவது என்னன்னு கேட்டால், நமக்கு தெரியாதவரை அவர் வாயினால் பேசுகிறாரு, நல்ல நண்பர்னு நினைத்து கொண்டு இருக்கலாம். அவர் மனத்தளவுக்கு நமக்கு இடமில்லை அல்லது வேற ஏதோ ஒரு காரியத்தோடு நம்மிடம் பழகுகிறான் என்பது தெரிந்தால் அந்த உறவை வைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் கூடா நட்புங்கிறது சொல்றார். சொல் வணக்கம் ஒன்னார்கண் சொல்லற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான். வில்லின் வளைவு தீமையை குறியாக கொண்டதே. இவ்வாறே பகைவரிடத்திலிருந்து வரும் வணக்கமான பேச்சையும் தீமை தரும் என்று தள்ளிவிட வேண்டும். இப்போ சில பேர் நம்மகிட்ட ரொம்ப குழஞ்சி குழஞ்சி வளைஞ்சி வளைஞ்சி பேசுவான். அப்போ நம்ம ஆக ரொம்ப பணிவாகவும் ரொம்பவும் நம்மகிட்ட அன்பாக இது பண்ணுறானேன்னு, அது வில்லு எவ்வளோக்கு எவ்வளோ வளையுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நம்மளை தாக்க போகிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி இவர்கள் ரொம்ப வளைந்து குலைந்து நம்மகிட்ட ரொம்ப பணிவாகவோ ரொம்ப கருணையாக பேசுகிறது மாதிரி இருந்தால் நாம் அவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தொழுகையிலும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. நம்மை தொழுதும் போது கூட பகைவரது கையினுள் கொள்வதற்கான படை மறைக்கப்பட்டிருக்கும். பகைவர் அழுது கடிக்கும் கண்ணீரும் அத்தகையதே ஆகும். அப்போ தொழுகின்ற கையிலும் படையொடுக்குங்கிறார். நம்மை வணங்கக்கூடிய கைக்குள்ளே கூட வாள் இருக்கும். பெரிய புராணத்தில் வரும்.
மிகச் செய்து நம்மொல்லாவரை நகை செய்து நட்பினுள் சாப்புள்ள பற்று. வெளிப்படை மிகுதியாக நட்பு செய்து உள்ளத்திலே நம்மை இகழ்கிறவரை நாமும் மகிழ்ச்சி அடைய செய்து நம் உள்ளத்தில் அந்த நட்பை அழித்து விட வேண்டும். இது ரொம்ப அருமையான குறள். அவங்கள எப்படி டீல் பண்ணுறது? எல்லாரையும் நம்ம அப்படி வெறுத்துக்கிற முடியாது. சில பேர் முகத்தில் பார்க்கும்போது ரொம்ப அன்பாக பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அவங்களுடைய எண்ணம் வேறு விதமாக இருக்கும். நம்ம பற்றிய தவறான அபிப்பிராயமோ அல்லது நமக்கு நன்மை செய்யக்கூடாது, நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா. அப்படிப்பட்ட நட்பை நாம் என்ன செய்யணும்னு துண்டிக்க முடியாதுன்னு துண்டிச்சா பகையாயிடும். அப்படிப்பட்டவரை நாம் என்ன செய்யணும்னா, நாமும் அவனை புகழ்ந்து பேசிட்டு நம் உள்ளத்தில் அந்த நட்பை அழிச்சிடணும். மனசுக்குள்ளே அதை ஏற்றுக்கக்கூடாது. இவன் நல்லா நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுகிறானே, நம்மகிட்ட ரொம்ப அன்பாக பேசுகிறானே, அதனால் நம்ம அப்படின்னு கிடைக்காம அவன் பேசினதுக்கு நம்மளும் பதிலுக்கு நல்லா வாயா நன்றாக புகழ்ச்சியாக அவனை பேசிட்டு அந்த உறவை மனசுக்குள்ளே வைத்துக்கொள்ளக்கூடாது. வாயளவில் அவன் எப்படி நடந்துக்கிறானோ அதே மாதிரி நம்மளும் நடந்துட்டு போகணும் அப்படிங்கிறார். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஓரிடல் விடல். பகைவரும் நட்பாக பழகுவதற்கு ஏற்ற காலம் வருங்காலத்திலே அவருடன் முகத்தளவால் நட்பு செய்து உள்ளத்திலே போற்றாது நீக்கிவிடல் வேண்டும். சரி, ஒருத்தன் பகை நமக்கு, ஆனால் அவன் பகை வந்து என்ன பண்ணுறான், திருந்திட்டே மாதிரி நடிக்கிறான் வச்சுக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு. அப்போ சரின்னு சொல்ல நம்ம அதை தவிர்க்க முடியாது. அப்போ அவன்கிட்ட நாமளும் அதை ஏற்றுக்கொண்டது மாதிரி இருந்து கொண்டு உள்ளத்தில் அந்த அவனோட நட்பு பாராட்டக்கூடாதுங்கிறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இதுக்கு புராணங்களில் உதாரணம் இருக்கா? அதுக்கு அழகாக ஔவையார் சொல்லுவா, கூடா நட்பு கேடாய் முடியும்பா. அதாவது நட்பு பாராட்டுறது வந்து இதில் வந்து சொல்லும்போது எப்படி சொன்னால், அந்த இனத்தோடு இருக்கணுங்கிற இனம்ங்கிறது குணம்னு கூட வச்சுக்கலாம். நம்ம குணத்துக்கு ஒத்து வரக்கூடியவர்களோட நட்பு வச்சுக்கணும். நமக்கு நேர்மாறான குணம் உள்ளவர்களோடு நட்பு வைத்து கொண்டால் அது எப்பவும் ஆபத்தை தரும். ஒரு சாதாரண கதை கூட உண்டு. ஒரு எலியும் ஒரு தவளையும் நம்ம நண்பர்கள் ஆக்கணும்னு நினச்சான். நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆக்கிடுவோம், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் பொது எதிரி பருந்து. பருந்து என்ன பண்ணும்? எலியை கண்டாலும் அல்லது தவளையை கண்டால், இந்த மாதிரி இரையை கண்டால் பருந்து வந்து கவிட்டு போயிடும் கீழே வந்து. ஆகவே நாம் இரண்டு பேரும் நண்பர்களாகிவிட்டால் நம்ம பொது எதிரிலிருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சரின்னு சொல்லி ரெண்டும் ஒன்றை ஒன்று காலை கட்டி கொண்டது. ரெண்டு பேரும் தப்பாக யார் தப்பிக்கணும் ஒரு இடத்துல ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம். பருந்து வந்து நீ பார்த்தா எனக்கு சொல்லு, நான் பார்த்தா உனக்கு சொல்கிறேன், ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிடலான்னு.
சரி என்று இரண்டு பேரும் தன்னுடைய கால்களை கட்டி கொண்டன. இப்போ ஒரு பருந்து ஆகாயத்தில் பறக்குது. அதை பார்த்த உடனே எலி சொல்லிடுச்சு, அதோ பருந்து நம்ம பிடிக்க வருதுன்னு. உடனே தப்பிச்சுக்குவோம், ஓடிப்போ அப்படின்ட்டு எலி என்ன பண்ணுறது, அதனுடைய ஒரு வலை, அது எலியுடைய வலைக்குள்ளே போகிறதுக்கு அதுக்கு இழுக்குது. தவளை என்ன பண்ணுறது, தண்ணிக்குள்ளே ஓடிடலான்னு தண்ணி பக்கம் இழுக்குது. இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இழுக்க அந்த பருந்தானது வந்து ஒன்றை எடுத்த போனோன்னே பருந்துக்கு ரெண்டும் ஒன்றுக்கு உறவு கொண்டானாலும் ரெண்டையும் ஒன்றா இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால் இதுலேருந்து நமக்கு அந்த கதையிலேருந்து தெரிகிற உண்மை என்னன்னா, நாம் கூடாதவரிடம் நட்பு கூடினால் அவர்களும் அழிவார்கள், நமக்கும் அழிவை தேடி தருவார்கள். புராணங்களில் இதுக்கு பல வகையான பல சான்றுகள் இருந்தால் கூட கர்ணன் துரியோதனன் மட்டும் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். கர்ணன் நமக்கு உதவுகிறான் என்று துரியோதனை ஏற்றுக்கொண்டான். அதனால் ஏற்றுக்கொண்டதுனால அந்த கூடா நட்பாக இருந்ததுனால நட்புக்கு இலக்கணமாகவும் அதான், கூடா நட்புங்கிறதுக்கு உதாரணமும் அதுதான். நல்லவனாக இருந்த கர்ணன், எல்லோருக்கும் உதவக்கூடிய குணம் படைத்த கர்ணன் துரியோதனனுடைய நட்பினால் தானும் அழிந்தான், துரியோதனுக்கும் அழிவு வந்தது. அது அழகாக சொன்னார், அகம் நக நட்பது நட்பன், முக நக நட்பது நட்பன்று, அகம் நக நட்பது நட்பு. நட்புனா என்னன்னா தயவுதாட்சண்யம் இல்லாமல் எவன் ஒருவன் நம் செய்யக்கூடிய தவறை சுட்டிக்காட்டி திருத்துகிறானோ அதுதான் நட்பு. நம்ம செய்வதெல்லாம் சரி சரின்னு சொல்வது நட்பல்ல. இப்போ துரியோதனன் செய்த செயல்களுக்கெல்லாம் பாஞ்சாலியை துயிர்ந்ததிலிருந்து பாண்டவர்களை வனவாசம் அனுப்பினதிலிருந்து எல்லாமே துரியோதனன் அநீதியாக அதர்மமாக செய்கிறான் என்று தெரிந்தால் கூட கர்ணனா அந்த நட்புக்கு அந்த கூடா நட்போடு சேர்ந்ததுனால அவனோடு சேர்ந்து தானும் அவனுடைய தவறுக்கு துணை நிற்க வேண்டியதாயிற்று. அதுதான் போன இதில் சொல்லும்போது சொன்னேன், வாலி ராவணனோடு சேர்ந்ததனால் அவனுக்கு ராவணனுடைய குணமாகிய மாற்றான் மனைவி மீது ஆசைப்படக்கூடிய குணம் வாலிக்கு வந்து தம்முடைய தம்பியுடைய மனைவியை அபகரித்து கொண்டான். ஆகவே ராமனுடைய கோபத்துக்கு ஆளானான். பெரிய புராணத்தில் ஒரு அருமையான கதை, அதை தான் இன்றைக்கி வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு. தொழுத கையுள் வாள் இருக்கும். ஒருத்தன் நம்ம மனதுக்குள்ளே அவனுக்கு வந்து எதாக இருக்கும், பார்த்தா நன்றாக நமக்கு வணக்கம் போடுற மாதிரி இருக்கும், அவனுடைய கைக்குள்ளேயே கத்தி கூட இருக்கும். பெரிய புராணத்தில் ஒரு அடிகளார் ஒருத்தர் நாயன்மார் சிவனுடைய சிவனடியார்களுக்கு தினமும் தொண்டு பண்ணுவார். அவர் அரசன், எதிரி நாட்டு அரசன், இவரை படையெடுத்து கொல்ல முடியாது. ஆகவே என்ன பண்ணுவான், சிவனடியார் வேஷம் போட்டு வந்துடுவான். வந்து சிவனடியார் போல் வந்த உடனே இவர் வணங்கி அவனுக்கு மரியாதை பண்ணுவார். அவன் கைக்குள்ளே வைத்திருந்த கத்தியை சிவனடியார் வேஷத்தில் இருக்கக்கூடியவன் அந்த கத்தியை எடுத்து அவரை கொன்னுடுவான். இது பெரிய புராணத்தில் வர்ற கதை. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒருவன் நம்மிடம் பழகுகிறான் என்றால், அதான் கூடா நட்புன்னு கிளீனாக சொன்னார். நட்பிலே நட்புக்கு அது உயர்ந்த இது, அதிலும் மோசமான நட்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே அவன் முகத்தளவில் நம்மிடம் நட்பு பாராட்டுகிறானா அல்லது அகத்தளவில் நட்பு பாராட்டுகிறானா முதல்ல தெரியாது. அதை தெரிந்து கொண்டால், முதல்ல சொன்னால் தீ நட்பு, தீ நட்புக்கும் கூடா நட்புக்கும் வித்தியாசம் இருக்குது. தீய நட்புனா மோசமானவன், இது நாம் தவிர்க்க வேண்டிய நட்பு, நமக்கு ஒத்து வராது. இவனோடு சேர்வதால் இவன் அகத்தளவில் நம்மிடம் நட்பு கொள்ளவில்லை, முகத்தளவில் நட்பு கொள்கிறான், நம்மிடம் வளைந்து நெளிந்து நல்லவன் போல நடிக்கிறான் என்றால் எப்பொழுது அது தெரிந்ததோ அப்பொழுதே அதை ஒன்று உதறி தள்ள வேண்டும், அல்லது அவனுக்கு மனதிலே நாம் இடம் கொடுக்காமல் அவன் எப்படி நடந்து கொள்கிறானோ அதே மாதிரி வாயினாலேயே நாம் இனிக்க இனிக்க பேசி அவரை அனுப்பிவிட வேண்டும். அவனை எந்த காலத்திலும் நம்பக்கூடாது என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த கூடா நட்பு என்ற அதிகாரத்திலே காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணிதாராய் பறையல் வரும்போவாய் இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் நக்கேனாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவர் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.